வணக்கம் மக்களே. சேலத்தில் நடந்த ரகசிய மீட்டிங், இபிஎஸ்ஐ சந்தித்த பாமக டீம், திமுகவை வீட்டுக்கு அனுப்ப ஸ்கெட்ச். இந்த தகவலை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. வரும் சட்டமன்ற தேர்தலில் பாமக போட்டியிடும் தொகுதிகள் மற்றும் வேட்பாளர் பட்டியலை இந்த மாத இறுதிக்குள் எடப்பாடி பழனிசாமியும் அன்புமணி ராமதாசும் இணைந்தும் அறிவிப்பார்கள் என பாமக மாநில ஒருங்கிணைப்பாளர் கார்த்திக் அவர்கள் தெரிவித்துள்ளார். சேலம் நெடுஞ்சாலை நகரில் உள்ள இல்லத்தில் தங்கியுள்ள admk பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியை பாமக மாநில ஒருங்கிணைப்பாளர் கார்த்திக் அவர்கள் மற்றும் மேட்டூர் சட்டமன்ற உறுப்பினர் சதாசிவம் அவர்கள் தலைமையிலான நிர்வாகிகள் இன்று நேரில் சந்தித்து பொங்கல் வாழ்த்து தெரிவித்துள்ளனர். தொகுதி பங்கீடு மற்றும் கூட்டணி விரிவாக்கம் குறித்த ஆலோசனைகளுக்கு பிறகு கார்த்திக் அவர்கள் செய்தியாளர்களை சந்தித்தும் உள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. செய்தியாளர்களை சந்தித்து பேசிய கார்த்திக் அவர்கள் கூறியதாவது: இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் திமுக ஆட்சியை வீட்டுக்கு அனுப்புவதற்கான தேர்தலாக அமையும் என்றும், தேர்தல் ஜனநாயக கூட்டணியில் ஏற்கனவே admk, பாஜக மற்றும் பாமக, தமாக உள்ளிட்ட கட்சிகள் இணைந்துள்ளன என்றும், மேலும் நான்கு முக்கிய கட்சிகள் இக்கூட்டணியில் இணைய பேச்சுவார்த்தை நடத்தி வருகின்றன எனவும் தெரிவித்துள்ளார். திமுகவை வீழ்த்த வேண்டும் என நினைக்கும் அனைத்து கட்சிகளும் ஒன்றிணைய வேண்டும் என அவர் அழைப்பு விடுத்துள்ளார். பாமகவின் தொகுதி பங்கீடு குறித்து பேசிய அவர், இந்த மாத இறுதிக்குள் பாமகவிற்கு எத்தனை தொகுதிகள் ஒதுக்கப்படும் மற்றும் வேட்பாளர்கள் யார் என்பது குறித்தும் எடப்பாடி பழனிசாமியும் அன்புமணி ராமதாசும் முறைப்படி அறிவிப்பார்கள் என்றும், சேலத்தில் இரண்டாயிரத்தி ஒன்னில் பாமகவிற்கு நான்கு எம்எல்ஏக்கள் இருந்தார்கள், தற்போது இரண்டு பேர் உள்ளனர். வரும் தேர்தலில் அதிக இடங்களில் வெற்றி பெற்று பாமக தனது பலத்தை நிரூபிக்கும் என்றும் கூறியுள்ளனர். இன்னும் பத்து நாட்களில் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தமிழகம் வருகை தர உள்ளார். ஜனவரி இருபத்தி மூன்றாம் தேதி சென்னை அருகே நடைபெறவுள்ள பிரம்மாண்ட பொதுக்கூட்டத்தில் கூட்டணி கட்சி தலைவர்களுடன் ஆலோசனை கூட்டம் நடைபெறும் என்றும், அப்போது அக்கூட்டணியின் முழுமையான வடிவம் மற்றும் தொகுதி பங்கீடு குறித்த முக்கிய அறிவிப்புகள் வெளியாகும் என அவர் தெரிவித்துள்ளார். இந்த சந்திப்பின் போது பாமக மற்றும் admk நிர்வாகிகள் பலரும் உடனிருந்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது. வரும் சட்டமன்ற தேர்தலில் பாமக போட்டியிடும் தொகுதிகள் மற்றும் வேட்பாளர் பட்டியலை இந்த மாத இறுதிக்குள் எடப்பாடி பழனிசாமியும் அன்புமணி ராமதாசும் இணைந்தும் அறிவிப்பார்கள் என பாமக மாநில ஒருங்கிணைப்பாளர் கார்த்திக் அவர்கள் தெரிவித்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. மக்களை, இந்த அரசியல் தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக அமைஞ்சா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற இந்த மாதிரியான வீடியோக்கள் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். Thank you.